கோவையில் ரசாயன பொட்டலங்கள் மூலம் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் பறிமுதல் மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதார நலத்துறை கூடுதல் செயலாளர் ஆணையின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் உத்தரவின் பேரில் மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட நியமன அலுவலர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அடங்கிய குழு கோவை மாநகரில் பகுதியில் ஆய்வு செய்தனர் மாநகரில் உள்ள வைசியால் வீதி பெரிய கடை வீதி பவள வீதி பவள வீதி இரண்டு கருப்பு கவுண்டர் வீதி கெம்பட்டி காலனி வீதி ஆகிய பகுதிகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் ஏழு குழுக்களாக மொத்தம் பதினான்கு பேர் அடங்கிய குழுவினர் மாவட்ட நியமன அலுவலர் தலைமையில் திடீர் கள ஆய்வு மேற்கொண்டனர் இந்த கள ஆய்வின் போது குடோன்கள் மற்றும் மொத்த விற்பனை கடைகள் என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து கடைகளில் ஆய்வு செய்யப்பட்டது அதில் பதினைந்து குடோன்கள் மற்றும் பதினாறு மொத்த விற்பனை கடைகளில் சிறிய ரசாயன புற்றளங்களை ஒவ்வொரு பழப்பெட்டிக்குள் வைக்கப்பட்டு உள்ளதை கண்டுபிடித்து பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் சுமார் பதினாறு புள்ளி ஒரு டன் எடையுடன் மேலும் சுமார் நூறு கிலோ எடை அளவு உள்ள விற்பனைக்கு வைக்கப்பட்டு இருந்த அழுகிய ஆப்பிள் என மொத்தம் பதினாறாயிரத்தி இருநூற்றி ஏழு கிலோ எடை பறிமுதல் செய்யப்பட்டது பின்னர் மாநகராட்சி குப்பை கிடங்கில் உள்ள உரம் தயாரிக்க வைக்கப்பட்டு உள்ள கிடங்கில் கொட்டி அழிக்கப்பட்டு அதன் பின்னர் அதனை உரமாக தயாரிக்க முழுவதுமாக அரைக்கப்பட்டது மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட பழங்களின் சந்தை மதிப்பு ரூபாய் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் எனவும் மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து இருபத்தி ஒரு மொத்த விற்பனை கடைகள் மற்றும் உடவர்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறையின் நோட்டீஸ் வழங்கப்பட உள்ளது மேலும் இது போன்ற சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டது இந்த ஆய்வில் செயற்கை முறையில் பழுக்க வைக்க பயன்படுத்திய ரசாயன பாக்கெட்டுகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டது சார் வணக்கம் கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன டாக்டர் தமிழ் செல்வன் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூடுதல் முதன்மை செயலாளர் அவலர்களுடைய ஆணைக்கிறங்க உணவு பாதுகாப்பு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்களின் உத்தரவின்படியும் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் நம்ம உணவு பாதுகாப்புத்துறை ஏழு குழுக்களாக அட அடங்கிய குழு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் பல்வேறு பகுதி மாநகராட்சி பல்வேறு பகுதினா குறிப்பாக வந்து கம்பட்டை காலனி வீதி கற்பனை கவுண்டர் வீதி பிக் பஜார் ஸ்ட்ரீட் அதாவது பெரிய கடை வீதி வைஷால் வீதி கவலை வீதி டூ இது போன்ற ஐந்து வீதிகளில் காலை நான்கு மணி முதல் கலாய்வு செய்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து கடைகளை வந்து ஆய்வு செய்ததில் ஒரு முப்பத்தோரு கடைகள் வந்து செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களை வந்து பறிமுதல் செய்துள்ளோம் அந்த முப்பத்தோரு கடைகளில் மொத்த பறிமுதல் செய்யப்பட்ட மாம்பழத்தின் அளவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நூற்றி ஏழு கிலோ அது வந்து அதாவது சுமார் பதினாறு டன் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோ வந்து ஆப்பிளும் ஒரு நூறு கிலோ முழாம்பழமும் பறிமுதல் செய்யப்பட்டது நூறு கிலோ ஆப்பிள் பார்த்திங்கன்னா முற்றிலும் அழுகிய நிலையில் பறிமுதல் செய்யப்பட்டது அதே போல் மாம் முழாமலமும் முற்றிலும் அழுகிய நிலையில் பறிமுதல் செய்யப்பட்டது ஸோ இந்த முப்பத்தோரு கடைகளுக்கும் உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பாக நோட்டீஸ் வழங்கப்பட உள்ளது மேலும் அபராதம் விதிக்கிறதுக்கு வழிவகை உள்ளதா என்றதும் ஆராயப்பட்டு வருகிறது அண்டு பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து பதினாறு டன் மாம்பழங்களும் கோவை மாநகராட்சி ஆணையர் அவர்களின் உத்தரன்படி கோவை கடைகள் பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட் யாருன்னு சொல்லுவாங்க அங்கே கொண்டாந்து இந்த பழங்கள் அனைத்தும் வந்து இயற்கை உரமாக மாற்றுவதற்காக கொண்டாந்து கொட்டி அளிக்கப்பட்டுள்ளது அது பின்னர் வந்து முற்றிலுமாக இயற்கை உரமாக மாற்றப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுமக்களாகிய வந்து கன்சியூமர்ஸ் அதை நுகர்வோர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு மாம்பழத்தை வந்து எப்படி வாங்குறது எப்படின்னா ஒரு கடைகளில் போயிட்டு வாங்கும் போது பார்த்திங்கன்னா செயற்கை முறையில் பழுக்கவிட்ட பா மாம்பழங்கள் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பழங்கள் வந்து நல்லா எல்லோ கலரில் கம்ப்ளீட்டாக பழுத்துருக்கும் ஆனால் வந்து ஸ்மெல்லே இருக்காது நம்ம கட் பண்ணி அதை வந்து டேஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போதுமே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் பழுத்திருக்கு ஒரு பகுதி வந்து காயாக இருக்கும் ஒரு பகுதி வந்து பழமாக இருக்கும் டேஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே முற்றிலும் மாறுபட்டிருக்கும் அதற்கு அந்த த மாம்பழத்தினுடைய தன்மை அதனுடைய இது வந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கும் ஸோ இயற்கையாக பழுக்க வேண்டிய மாம்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மரத்துலேருந்து நம்ம வந்து பருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஆகி பழுத்த பழுக்க பறித்தோமையானால் அதை கொண்டாந்து நம்ம நார்மலாக ஒரு நாலு டு ஆறு நாளில் வந்து இயற்கையாக பழுக்க வைத்து விடலாம் ஆனால் செயற்கை முறையில் இரண்டு நாட்கள் ஒரு நாட்களில் பழுக்க வைக்க வேண்டும் என்று இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அவ்வாறு உண்ணும் போதும் பார்த்திங்கன்னா வயிறு உபாதை வாந்தி பேதி கண் எரிச்சல் இது மாதிரி பல்வேறு உபாதைகளுக்கு ஆளாகலாம் கார்பைடுக்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சமீபமாக அதனுடைய யூஸ் பண்ணுறதோடைய இது வந்து குறைந்திருக்கிறது அதை அதை தவிர்த்து எத்திஃபான் அப்படிங்கிற ஒரு பவுட்ரை வந்து சேஷியை பவுட்ரு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தில் வந்து ட்ரேவில் வைக்கிறாங்க ஒரு ட்ரே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோ இருக்கும் அந்த ட்ரேவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சேஷே இல்லைன்னா மூணு சேஷே நாலு சேஷே வைக்கிறாங்க அது ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து பழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி விற்கிறாங்க ஸோ அதை வந்து அதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆய்வின் போது பறிமுதல் செய்வோம் ஸோ அதெல்லாம் இருக்கும்போது இந்த மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தமிழில் தான் இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் பொதுமக்கள் வந்து நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ ஃபோர் டூ த்ரீ டபுள் டூ என்கிற எண்ணுக்கு உணவு பாதுகாப்புத்துறை வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் நம்பருக்கு நீங்கள் புதாரணை செய்யலாம் உணவு பாதுகாப்புத்துறை தமிழ்நாடு ஃபிக்ஸ் ஏற்பி ஆப்புன்னு இருக்கும் அந்த ஆப்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் ஸோ ரெண்டு விதத்துலேயும் நீங்கள் கொடுக்கலாம் வந்து மக்கள்